Girl baby. Mohammed PV Ganesan bro, இரவு வணக்கம். தேஜா பட்டு மெம்பர்ஷிப் what special join பண்ணிட்டு வந்து பாருங்கங்க. ஆமா, ஜேஜேனா என்ன அர்த்தம்? ஜேஜேனா ஜெயராஜ் ஜெயராஜ்னு இருந்தது ஐடியில, அதானே அங்க ஜேஜேன்னு சொல்றோம் ஷார்ட்டா. இன்ஸ்டா ஐடி வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குங்க. என்ன எனக்கு 100 லைக் காட்டல, உங்களுக்கு 100 லைக் காட்டுதா? நீங்களும் அனுப்புன முருகன் சூப்பர். எனக்கு முருகன் அப்படியா? நீங்க முருக பக்தரா? அது சொல்லவே இல்லை அந்த லூசு. அஞ்சலி ஜெயா உடன்பிறப்பே, அவரிடம் அனைவரும் பல முறை சொல்லியும் கேட்க மாட்டார். ஐயோ ஐயோ Ganesh, Ganesh what is this? Ganesh, நான் உங்களை என்ன சொல்ல சொன்னேன்? ஏன் கடவுளே முருகா. லேட்டா வந்திருக்கீங்க லைவ், கோயிலுக்கு போய் வராதீங்க. கணேஷ் நண்பா, தினமும் தரிசனம் எல்லாம் நல்லா இருந்தது கணேச நண்பா. Thirumurthy good night. Anishkumar hi, வாங்க சாப்பிட்டேங்க. ஆமா 99 காட்டுதா? அது என்ன ஒரு லைக்கு போடாம ஓர வஞ்சனை பண்றீங்க நீங்க? நான் இருக்கணும்னு பண்றீங்களா? அப்போ 2 மணி நேரம் உட்காந்தாதான் 100 லைக் போடுவீங்க அப்படிதானே? 5 சூப்பர் சேட்டும் பண்ண மாட்டீங்க. இன்னும் 2 சூப்பர் சேட் இருக்கு. அவருக்கும் பிடிக்கும், இப்போதான் அந்த அளவுக்கு ஈடுபாடு இல்லைங்க. அப்படியா? சொன்னார் சொன்னார், நல்லா பயங்கரமா முருகர் கும்பிடுவேன் அப்படின்னு. ஒரே ஒரு லைக்கை போடுங்கங்க, நான் போறேன். ஐயப்பா ரொம்ப கடுப்பேத்துறீங்க நீங்க. சி, லைக்கை போடுறது எடுக்கிறதுன்னு. லேட்டா தான் வந்தேன். தமிழ் டேரக்டர்ல இருந்து ஒரு லைக்கை போட்டு விடலாம், அது கூட நம்ம சொல்லணும். செல்லதுரை ஹாய். சரி நான் முடிச்சுக்கிறேன், நீங்க ஒரு லைக்கே போ. ஓகே, இது வரைக்கும் லைவ் பார்த்து பொறுமையா லைவ் பார்த்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கணேஷ் எல்லாருக்கும் பாய் சொல்லிக்கோங்க, எல்லாரும் பாய் சொல்லிடுங்க. ஏதோ சொல்ல வந்தீங்க, என்ன? ஒன்றும் இல்லைங்க, ஏதோ சொல்ல வரல. கணேஷ் என்ன சொன்னார்னா, நாங்க எல்லாரும் நிறைய வாட்டி சொல்லிட்டோம், அவர் கேட்க மாட்டாருன்னு சொன்னாரு. அந்த படிச்சீங்களா? Now 100. Okay okay. ஆமா இப்பதான் வருவாரு இப்படி கை காட்டிட்டு. சிவகுரு ரெஸ்ட் எடுங்க, உடம்ப பாத்துக்கோங்க. லைவ் எல்லாம் அப்புறம் வரலாம், ஹெல்த்தை ஃபர்ஸ்ட் பாருங்க. ஓகே, நீங்க தான் போட்டீங்களா 100வது லைக்? எல்லாருக்கும் குட் நைட். அரு ஹார்ட் ப்ளீஸ். கண்டிப்பா ஹார்ட் தரேன். கொஞ்சம் ஓவரா கலாய்ப்பாரு, தப்பா எடுத்துக்காதீங்க என்ன எனக்காக. ஹாய் இளையராஜா வாங்குங்க. ஓவராவா? ரொம்ப ஓவரா கலாய்க்கிறாருங்க. என்னாலே அதான்.
அக்கா என்னோட பேரு சொல்லுங்க. அனீஷ்குமார். கடவுள் இருக்க எனக்கு ஏன் பயம்? இருக்கட்டும், இருந்தாலும் ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. ஓகே ஓகேங்க. இது வரைக்கும் பொறுமையா லைவ் பார்த்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எல்லாரும் சாப்பிட்டீங்கன்னா தூங்குங்க. நாளைக்கு 2 o'clock afternoon 2 o'clock live இருக்கு, மறக்காம வந்துடுங்க சரியா? ரொம்ப நல்லா பேச நினைச்சேன், டைம் கிடைக்கல. அப்படியா? சரி ஓகே, இனிமே வந்துடுங்க சிஸ், நம்ம நல்லா ஜாலியா பேசுவோம். ஓகேவா? நாளைக்கு ஆஃப்டர்நூன் 2 o'clock ஃப்ரீயா இருந்தீங்கன்னா வந்துடுங்க. அப்படி இல்லைன்னா நைட்டு 9 o'clock வந்துடுங்க.
பாவாடை போட்டுருங்க.
Okay bye. Thank you Anjali sis, வந்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்க பாப்பா பேர் புவனா தானே? தமிழ் டாரட் குருவே இரவு வணக்கம். வெயிட் பண்ணு வரேன். இன்னும் தூக்கம் வரவில்லையா உங்களுக்கு? குட்டீஸ் வாய்ஸ் எல்லாம் கேக்குறதோ. தூங்க வைக்கணும் ப்ரோ மணிகண்டன், தூங்க வைக்கணும். போட்டு விடுறமா இருமா. ம் பாய் அக்கா. சாப்பிட்டீங்களா? யாருமே 5 சூப்பர் செட் பண்ணலங்க. இவ்வளோ நேரம் உட்காந்தோம். Okay thank you anyway எல்லாருக்கும் பாய். Thank you so much. எல்லாரும் நாளைக்கு ஆஃப்டர்நூன் 2 o'clock வந்துங்க. பாய்.